வேதம் புதியதில் வர வைதேகி மாதிரி ரொம்ப சைலண்டான பொண்ணா, இல்லைன்னா அக்னிநட்சத்திரம்ல வர அஞ்சலி மாதிரி ரொம்ப மாதிரி துரு துருன்னு இருக்கிற ஒரு பொண்ணான்னு டவுட் இருந்திருக்கும். பட் இப்போ நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க அப்படி கிடையாது, அஞ்சலி தான் நீங்க இல்லையா நீங்க?
I don't know. I am Amala. <laughs> Yeah.
<laughs> Real life Amala எப்படி?
But real life Amala is little serious.
எந்த மாதிரி character? Okay.
I love to be jovial, but சில நேரம் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்கேன். Whether it is Blue Cross of Hyderabad, animal welfare, or running the college, or இப்போ என் வயசுல நான் வந்து மாமியார் ஆயிட்டேன்.
ம்.
Right?
<laughs> 2 months old.
So responsibilities, yeah. <laughs> Yeah.
<laughs>
So when you hold responsible positions, அப்போ ரொம்ப ஜோக்கா ஹியூமரஸாக இருக்க முடியாது, although you appreciate it. So there's a lot of responsibilities and I love it. Looking after elder parents, அவங்க சிரிப்பு வைப்பேன், சிரிக்க வைக்கிறது.
சிரிக்க வைக்கிறது. சிரிக்க வைக்கிறது.